vellunatchiyar க்கு போர் பயிற்சி அளித்த ஆசிரியர்களில் முக்கியமானவர் வெற்றிவேலு. இவர் சிலம்பக் கலையில் கைதேர்ந்தவர். வேலுநாச்சியாரது நம்பிக்கையையும் நன்மதிப்பையும் பெற்றவர். அவரின் பாதுகாவலராகவும் விளங்கினார். ஒரு கட்டத்தில் எதிரிகளால் விலை பேசப்பட்ட வெற்றிவேலு எதிரிகளுக்கு உளவு வேலை பார்க்கத் தொடங்கினார். போர்க்களத்தில் இருந்த kuili தன் தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாததால் sivagangai க்குச் செல்ல திட்டமிட்டார். இதை அறிந்து கொண்ட வெற்றிவேலு குயிலிக்கு எழுதப் படிக்கத் தெரியாது என்று கருதி ஒரு கடிதத்தைக் கொடுத்து sivagangai அரண்மனைக்கு அருகே வசித்த மல்லாரிராயன் என்பவரிடம் கொடுக்கச் சொன்னார். வெற்றிவேலின் செயல்பாடுகள் மீது ஏற்கனவே சந்தேகம் கொண்டிருந்த kuili அந்தக் கடிதத்தை பிரித்துப் படித்தார். அந்தக் கடிதத்தில் அரசி vellunatchiyar ஐ கொல்வதற்கான திட்டங்கள் விவரிக்கப்பட்டிருந்தது. வெகுண்டெழுந்த kuili குத்தீட்டியை எடுத்துக்கொண்டு வெற்றிவேலின் இருப்பிடம் சென்று அவரைக் கொன்றார். ஒரு கையில் ரத்தம் வடியும் குத்தீட்டியுடனும் மறுகையில் கடிதத்துடனும் அரசியிடம் சென்று நடந்ததை விவரிக்க குயிலியின் வீரத்தை வெகுவாகப் பாராட்டினார் vellunatchiyar. அன்று முதல் நாச்சியாரின் மெய்க்காப்பாளரானார் kuili. 1780 ஐப்பசி மாதம் 5ஆம் நாள் தம் பகுதியான sivagangai யை மீட்க விருப்பாட்சியிலிருந்து படையெடுத்துச் சென்ற vellunatchiyar இன் பெண்கள் படைக்குத் தலைமையேற்றார் veerapen kuili.